அனைவருக்கும் வணக்கம். நம் மகான் ஸ்ரீ காரை சித்தர் அவர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான கனக வைப்பு என்னும் புத்தகத்திலிருந்து 373வது பாடலை நான் விளக்க இருக்கிறேன். சித்தமதேதான் சித்தியுற சித்தப்போக்கே சிவன் போக்காம், பித்தமெலாம் தான் தீர்ந்திடுமே, பேரின்பம்தான் சார்ந்திடுமே. இதுதான் அவர் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய 4 வரிகள். இந்த 4 வரியில் அந்த ஒரே இதிலேயே அடக்கிட்டார் எல்லாத்தையும். சித்தம் என்பது எண்ணங்கள் என்று கொள்ளலாம். மனம், எண்ணங்கள், அது ஒரு நிலையில் எப்போவுமே இருக்காது. அலைகடலை பார்த்தோமானால் கடல் அலை வரும் போகும், வரும் போகும், வரும் போகும், அது ஒரு நிமிஷம் கூட நிற்காது. அதுபோல தான் நம்முடைய எண்ணங்கள். அகஸ்திய மாமுனிவர் சொன்ன மாதிரி மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவை. அப்போ மந்திரம்லாம் சொல்ல வேண்டாமா? அப்போ பூஜை பண்ண வேண்டாமா? ஏதோ நல்லது நினச்சி நல்லது பண்ணால் போருமா அப்படிங்கிறது அதனுடைய விளக்கம் அதுவல்ல. மனம் அது செம்மையானால் மந்திரம் தானே ஜபிக்கப்படும். எப்படி அந்த மனம் மந்திரங்களை ஜபிக்க ஜபிக்க சித்தத்தில் தூய்மை வருகிறது. அந்த சித்தத்தினுடைய சித்தம்ங்கிறது எண்ணம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த எண்ணத்தில் தூய்மை வந்தால் அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலேயும் ஒரு தூய்மை, உண்மை எல்லாமே இருக்கும். அந்த இடத்துல நம்ம சொல்கிற வாக்கே நிஜமான வாக்காக மாறும். அதுதான் அவர் சொல்கிறார், சித்தமதே தான் சித்தியுற சித்தப்போக்கே சிவன் போக்காம் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு அர்த்தம் அதுதான். மனமது செம்மையானால் மந்திரம் தானே ஜபிக்கப்படும், அதுபோல் அனைத்தையும் சித்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. அடுத்து வருவது சித்தம் போக்கு சிவன் போக்காம். எப்படி எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அடுத்த நிமிஷம் நம்ம மனுஷால் என்ன நினைக்கிறாங்க, அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறது நமக்கே தெரியாது. அதுபோல தான் சிவபெருமான் ஆக்கவும் செய்கிறார், அழிக்கவும் செய்கிறார், காக்கவும் செய்கிறார்.
ஆனால் அவர் யாருக்கு எந்த நேரத்தில் என்ன சொல்ல கொடுக்க போகிறாருன்னு யாருக்கும் தெரியாது. அதுபோல தான் சித்தர்களுடைய மனமும் அப்படித்தான். இதை தான் மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. சித்தப்போக்கே சிவன் போக்காம். சித்தர்கள் என்ன செய்ய போகிறாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே போல் சிவனும் அப்படித்தான். பித்தமெல்லாம் தான் தீர்ந்திடுமே. இப்போ இது இந்த பித்தமெல்லாம் தீர்ந்திடுமேன்னு பார்க்கும்போது இது ஏதோ நம்முடைய உடல் நிலைகளை பற்றி சொல்வதைப் போல இருந்தாலும் கூட இது ஓரளவுக்கு உண்மைதான். பொதுவாக மனுஷனுடைய வாழ்க்கையில் பஞ்சபூதங்கள் முக்கியமான பங்கு வகிக்கிறது. பஞ்சபூதங்களாக ஆனப்பட்டது தான் நம்முடைய சரீரம். சித்தம் தெளிந்தால் உடற்சார்ந்த பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவோம். அதன் மூலம் சாதகர் பயிற்சி மேற்கொள்ள உடல் சார்ந்த துன்பங்களிலிருந்து விடுபட்டு உடல் தாண்டிய பரிமாணங்கள் திறந்து கொள்ளும். பின்வருவது பேரின்பமே. அதற்கு பிறகு வேறு என்ன வேண்டும்? அல்டிமேட்டாக ஒரு மனுஷனுக்கு கோல் என்ன? தன்னுடைய லட்சியம் என்ன? பேரின்பம் தான். பேரின்பம் அடையிறதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு மனுஷனும் பாடுபடுறோம். முனிவர்களும் சித்தர்களும் யோகிகளும் எல்லாருமே பாடுபடுறது இந்த பேரின்பத்தை அடையவே. அந்த பேரின்பம் அடைவதற்கு நம்முடைய சித்தம் சுத்தியாக வேண்டும். நம்முடைய குருநாதர் காரை சித்தன் அவர்கள் குரு பக்தியை பற்றி நிறைய பேசியிருக்கார். இந்த மனித உடல் சுத்தமடைய, மனிதனுடைய மனம் சுத்தமடைய குருவினுடைய கிருபா கடாட்சம் ரொம்ப முக்கியம். பித்தம் தலைக்கேறாமல் வாதம் மாறி வாசியாய் சுத்தமுற்று யோக ஞான உத்தமருக்கே இதை அவர் உரைக்கின்றார். தவமறியா காம உத்தமர்க்கு அல்ல, காம உன்மத்தர்க்கு அல்ல, படித்த முட்டாள்களுக்கும் அல்ல. பொய் நீங்கி மெய் ஓங்கி யாவரும் உய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்முடைய காரை சித்தர் அவர்கள் நமக்கு இந்த புஸ்தகத்தை பொக்கிஷத்தை விட்டு சென்றிருக்கிறார். அதன்படியே நாமும் நடந்து நல்வாழ்வு பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.